Hi hello welcome to Third Eye Reports. இப்போ நம்ம பார்க்க போகிறது Ooru Peru Bhairavakona திரைப்படத்தினுடைய திரை விமர்சனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் Sundeep Kishan நடிச்சிருக்கிறாரு. ஆடியன்ஸ் கிட்ட நல்ல வரவேற்பு இந்த படத்திற்கு நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். இது ஒரு ஃபேண்டசி டிராமா ஸ்டோரி. இதுல Varsha Bollamma and Kavya Thapar மிக முக்கியமான லீட் ரோல் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க இந்த படத்தினுடைய விமர்சனம் என்னன்னு பார்க்கலாம். Sundeep Kishan பாஷாவா நடிச்சிருக்கிறாரு. இவருடைய பிரிண்ட் விவா ஹர்ஷா ஜானா நடிச்சிருக்கிறாரு. காவ்யா தாப்பர் கீதாவா நடிச்சிருக்கிறாங்க. பாஷாவா ஒரு ஸ்டன்ஃபுல்லா மூவில நடிச்சிருக்கிறாரு சந்தீப். இவருக்கு பணம் ரொம்ப தேவையா இருக்கு. ஸோ என்ன பண்றாருன்னா ஒரு பொண்ணோட நகையை திருடிடுறாரு. இந்த வேலையை இவரும் இவருடைய பிரிண்ட் ஜானும் திருடிட்டு போறாங்க. போலீஸ் கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகும்போது கீதாவை பார்க்கறாங்க. அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிறனால ரெண்டு பேரும் கீதாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கறதுக்கு கார்ல போறாங்க. அப்போதான் பைரவ கோணான்ற பிளஸுக்கு போறாங்க. அங்க அவங்களுக்கு வினோதமான ஒரு மிகப்பெரிய விஷயம் நடக்குது. ஸோ யார் இவங்க, எதுக்கு பாஷாவா திருட வச்சது, யாரு பூமி அண்ட் இவங்க எப்படி பாஷாக்குள்ள ரிலேட் ஆகி இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய முழு கதையா இருக்கு. இப்ப இந்த படத்தினுடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸை பார்ப்போம். சந்தீப் கிஷானை இதுவரைக்கும் நிறைய படம் வித்தியாசமான கதையில ட்ரை பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படமும் அப்படித்தாங்க. இவருடைய பாடி லாங்குவேஜ், டயலாக், ஆக்டிங் எல்லாமே ரொம்ப செமையா பண்ணியிருக்கிறாரு. அவர் எவ்வளவு தூரம் எஃபோர்ட் போட்டிருக்காருங்கிறது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. அதுவும் விவா ஹர்ஷாவோட வர்ற சீன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாரு. காவ்யா தாப்பர் எப்பவும் போல இந்த படத்துலையும் ஃபுல் எஃபெக்டையும் போட்டு ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாங்க. படத்துல மெஜாரிட்டி சீன்ஸ் இவங்களுடையது தான். இவங்களுடைய காமெடி சீன்ஸ் எல்லாமே நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க. வர்ஷா பொல்லாமா பூமியா நடிச்சிருக்கிறாங்க. அவங்க நல்லா பண்ணியிருந்தாலும் அவங்களுடைய பார்ட்டு ஸ்கிரிப்டில் ஒழுங்கா எழுதாதனால அந்த கேரக்டரை கீழே கொண்டு போயிடுத்து தான் சொல்லணும். இந்த படத்தை ப்ரொமோஷன் பண்ணும்போது இந்த படம் நல்ல காமெடி படமா இருக்குன்னு சொன்னாங்க. அதே போல தான் இருக்கு. இந்த படத்துல வரக்கூடிய காமெடி எல்லாமே சிரிக்க வைக்கிற மாதிரி இருக்கு. விவா ஹர்ஷா அண்டு வெண்ணிலா கிஷோர் இரண்டு பேரும் ரொம்ப நல்லா காமெடி பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய கவுண்டர் அட்டாக் டயலாக் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. விவா ஹர்ஷா கேரக்டரா இன்னோசென்ட்டா ரொம்ப வெகுளியா நல்லா பண்ணியிருக்கிறாரு. இப்போ இந்த படத்தினுடைய மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா, நிறைய feeling, first half and second half எதுவுமே கனெக்ட் ஆகாத மாதிரியே தாங்க இருக்கு.
Sundeep Kishan மற்றும் வர்ஷா பொம்மெலா வரக்கூடிய லவ் சீன்ஸ் நிறைய இல்லாதனால அவங்களுடைய எமோஷன்ஸை நம்மளால சரியா கனெக்ட் பண்ணி பார்க்க முடியல. இந்த ட்விஸ்ட் சீன்ல வரும்போதெல்லாம் எமோஷன்ஸ் அண்டு ஷாக்கிங்காக தான் இருக்கும் அப்படின்னு தோணும். பட் அங்க அந்த மாதிரி அவங்க காமிக்கல. இந்த படத்துல 2 ஹிட் சாங் இருக்கு. பட் அது கரெக்டா சீன்ல வைக்காதனால படத்தை ரொம்ப கீழே எடுத்துட்டு போயிடுது. ஓப்பனிங் சீன்ல இருந்து டைரக்டர் பைரவ கோணால மிஸ்ட்ரி இருக்குதுன்னு காமிச்சாலும் அதுல வர்ற சஸ்பென்ஸை ஒழுங்கா காமிக்கலங்க. நமக்கு அதுல இருக்கிற இன்ட்ரெஸ்ட் போயிடுற மாதிரி தான் இருக்கு. ஒரு படம் ரொம்ப திகில் படம் இல்ல ஒரு சில காமெடி சீன்ஸ் அல்லது கதையோட்டம் நல்லா இருக்கும் இல்ல எமோஷன் சீன்ஸ் ரொம்ப பாண்டிங்கா இருந்தாலும் இந்த படத்துக்கு கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லைன்னு தான் சொல்லணும். என்னதான் இந்த படம் மிஸ்ட்ரி, சஸ்பென்ஸ், த்ரில்லர், காமெடின்னு நிறைய விஷயத்துல எடுத்திருந்தாலும் இது எதுவுமே ஒழுங்கா காமிக்கல அப்படிங்கிறதான் மிக உண்மையான விஷயமே. இந்த படத்தினுடைய டெக்னிக்கல் விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னா சேகர் சந்திரனுடைய சாங்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் ஒரே விஷயம், கரெக்ட் சீன்ஸ்க்கு அது எடுத்துட்டு வரல. Art director and cinematographer Raj Thota ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. அப்படியே அந்த வில்லேஜ் இடத்தையெல்லாம் ரொம்ப நல்லா காமிச்சிருக்கிறாங்க. எடிட்டிங் அந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிச்சு வச்சிருக்கிறாங்க. விஎஃப்எக்ஸ் இன்னுமே நல்லா பண்ணியிருக்கலாம். இந்த படத்தினுடைய டைரக்டர் ஒரு மிக நல்ல கதையை சூஸ் பண்ணியிருந்தாலும் அது எடுத்த விதம் இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்திருந்தா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு சில சீன்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தாலும் கதையோட எண்டிங் நல்லா இல்லைன்னு தான் இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு ரொம்ப ஒரு நெகட்டிவான ஃபீலிங் தான் வருது நமக்கு. மொத்தத்தில் ஃபேண்டசி, சஸ்பென்ஸ், லவ் அப்படின்னு நிறையா விஷயத்தை உள்ளே எடுத்துட்டு வந்தாலும் அந்த அளவுக்கு எதுவுமே இம்பேக்ட் வர்ற மாதிரி ஸ்டோரி ரைட்டிங் இல்லைன்னு தான் சொல்லணும். First half okay, comedy scenes எல்லாம், பட் செகண்ட் ஹாஃப்ல ஒழுங்கா இல்லைங்க. Sundeep Kishan, Viva Harsha, Varsha Bollamma and Kavya Thapar இவங்க எல்லாம் அவங்களுடைய கேரக்டரை ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய எமோஷனல் அண்ட் சஸ்பென்ஸ் சீன்ஸ் எல்லாம் ஒழுங்கா பண்ணியிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் கொஞ்சம் குறையாவே காணப்படுங்க. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு ஆவரேஜ் ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் மூவியாக தான் எடுத்திருக்கிறாரு இயக்குனர். இந்த மாதிரி சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேர்ட் ஐ ரிப்போர்ட்ஸை பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.